A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Nagai அருகே கொடியாலத்தூரில் டூவீலரை திருடிய இளைஞர் தன்னை துரத்தி வந்தவர்களிடமிருந்து தப்பிப்பதற்காக குளத்தில் குதித்ததில் நீரில் மூழ்கி உயிரிழந்தார். விஜயகுமார் என்பவரது டூவீலரை திருடிச் சென்ற இளைஞரை பிடிப்பதற்காக அப்பகுதியினர் டூவீலர்களில் துரத்திச் சென்றனர். மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக வழியிலிருந்த வடகுளத்தில் அந்த இளைஞர் குதித்ததாக கூறப்படுகிறது. வெகு நேரமாக தேடியும் கிடைக்காததால் தகவல் தெரிவிக்கப்பட்டு வந்த தீயணைப்புத் துறையினர் சுமார் அரை மணி நேரத்திற்கு பிறகு அந்த நபரை சடலமாக மீட்டனர். வலிவலம் போலீசார் நடத்திய விசாரணையில் இறந்தவர் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த அருள்ராஜ் என்பது தெரியவந்தது.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.